என்னுடைய மன திருப்திக்காக தான் நான் வேற வீடு பார்த்துருக்கேன்.
எது எது மன திருப்தி? இப்பதான் நீ அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வாங்கியிருக்க, இன்னும் வேலையில கூட நீ ஜாயின் பண்ணல. இன்னும் ரெண்டு நாள்ல நீ ஹைதராபாத் போயிடுவ, அப்பாவும் அம்மாவும் தனியா இருக்கணுமா? ஏன்னா அவங்கள அப்படி கொண்டு போய் விடுறதுல உனக்கு என்ன சந்தோஷம்? நீ ஹைதராபாத்துக்கு போ, உன் வேலையில உன்னை ஸ்டடி பண்ணிக்கோ, அதுக்குள்ள அகல்யா மனசு மாறிடுவா. அப்பா வேணா தாராளமா அப்பாவையும் அம்மாவையும் உன் கூட கூட்டு போ, நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன், ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா இருக்கும்.
கதிர், சிவா சொல்றதும் சரியாதான்பா இருக்கு.
ஆமா கதிர், சிவா சொல்ற மாதிரி நீ ஹைதராபாத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட நம்ம வீடு ஷிஃப்ட் பண்றதை பத்தி யோசிக்கலாம். ஆனா அதுக்காக உனக்கு பிடிக்காம இங்க இருக்கணும்னு நான் சொல்லலை.
நீங்க யோசிக்கிறத பார்த்தா உங்களுக்கு என் மேலதான் கோவம்னு நினைக்கிறேன்.
ரம்யா,
எனக்கு புரிஞ்சு போச்சு மாமா. நான் உங்க வீட்டை விட்டு வெளியே வரும்போது நான் பேசின வார்த்தையை மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி போறேன்னு ஒத்த கால்ல நிக்கிறீங்க. நான் அப்படி கோச்சுக்கிட்டு வந்தது தப்புன்னு நான் எப்பவோ உணர்ந்துட்டேன். இப்படி எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா இருக்கிற சந்தோஷம் வேற எதுலயும் கிடைக்காதுன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் மேல அந்த கோவம் இருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
ரம்யா, நீ அப்ப பேசுனதை நான் அப்பவே மறந்துட்டேமா. உன் மேல எனக்கு எந்த கோபமே கிடையாது. நீ ஏன் எதையாவது தப்பா எடுத்துட்டு இந்த மாதிரிலாம் பேசாத. சிவா, இப்ப என்ன, நாங்கெல்லாம் இங்க இருக்கணும், அவ்வளவுதானே? இருக்கண்டா, போதுமா?
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப thanks.
அப்பா.
அடடே வாம்மா, உட்கார். நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேன்ப்பா.
குழந்தை எப்படி இருக்கு?
ம் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஆ,
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேச வந்தேன்.
என்ன சொல்லு?
நீங்க மறுபடியும் அந்த ஃபைனான்சியரா மாறணும்.
என்னம்மா சொல்ற?
அப்பா, சிவாக்கு ஒரு நல்ல ஆர்டர் கிடைச்சிருக்கான். அதை தக்க வைக்கணும்னு அவன் நினைக்கிறான். அதனால அவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபைனான்ஸ் தேவைப்படுது. என்கிட்ட வந்து நீ முன்னாடி ஒரு ஃபைனான்சியர் கிட்ட பணம் வாங்கினியே, மறுபடியும் போய் வட்டிக்கு பணம் வாங்குன்னு சொன்னா. அதான் நீங்க மறுபடியும் ஒரு ஃபைனான்சியரா மாறணும்னு சொன்னேன்.
<laughs> நல்லா இருக்குமா. மாமனாரா இருந்த என்ன ஃபைனான்சியரா மாத்திட்ட.
நான் உங்களை ஃபைனான்சியரா மாத்தலையேப்பா, நீங்க தான் என் மூலமா அவனுக்கு ஃபைனான்சியரா மாறினீங்க. சிவாவும் யாரோ ஒரு ஃபைனான்சியர் கிட்ட அவனுக்காக நான் பணம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கான். உங்ககிட்ட தான் நான் வாங்கினேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவன் எப்படி மாறுவான், என் கெதி என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
Ahalya, நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. நான் கொடுக்குறேங்கிறது நம்ம ரெண்டு பேருக்கு தவிர வேற யாருக்கும் தெரியாது. அப்புறம் என்ன? இதை பாருமா, ரம்யா எனக்கு ஒரே பொண்ணு. இந்த சொத்தெல்லாம் அவளுக்கு தானே சேரப்போகுது. பின்னாடி அது மாப்பிள்ளைக்கு வரப்போகுது. இது தெரியாம அவர் பணத்துக்கு அவரே வட்டி கட்டிக்கிட்டு இருக்காருமா. சரிம்மா, எவ்வளோ பணம் தேவைப்படும்?
பத்து லட்சம் ரூபாய்.
அவ்வளவு பணம் கையில் இல்லை. சரி, வேணா ஒன்று செய்வா, பேங்க்ல ட்ராப் பண்ணி நாளைக்கு கொடுக்கவா?
சரிப்பா, அப்ப நான் சிவாக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு பணம் கிடைச்சிரும்னு சொல்லவா?
சரிம்மா, நீ சொல்லிடு, நான் வீட்டுக்கு பணம் கொண்டாந்து தந்துடுறேன்.
ம் ம் சரிப்பா, அப்ப நான் வரேன்.
ம் சரிம்மா.
ராஜி, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
இதோ கொண்டு வரேங்க.
இந்தாங்க. இந்த வெயில்ல எங்க போயிட்டு வரீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் பழைய ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்தேன். அவங்க கூட இப்படியே காலார நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தானா நேரம் போனதே தெரியல. சரி நேரமாச்சேன்னு மறுபடியும் திரும்பி வந்து அவனை அனுப்பிச்சிட்டு வர்றேன். அப்பாடா, இப்படி ரொம்ப தூரம் நடந்து எவ்வளோ நாளாச்சு. இப்படி கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வந்தா மனசுக்கு தெம்பாவும் நிம்மதியாகவும் இருக்கு.
Sir post.
ஆ,
அப்பா இருங்க, நான் வாங்குறேன்.
சார், இங்கே கதிருங்கிறது இதில் ஒரு சைன் பண்ணுங்க.
நான் தான்.
Thank you sir.
ஆ,
என்ன கதை, என்ன லெட்டர்?
என்னங்க இந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
மருமக பதவியிலிருந்து விடுதலை வேணும்னு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்காமா அந்த அகல்யா?
கதிர்,
ஏதோ ஒரு கோபத்தில் இப்படிலாம் பேசுறா இப்போ. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் அவள் மனசு மாறிடுவாங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதுவும் இப்போ போயிடுச்சு ராஜி.
இல்லப்பா, எனக்கு இப்பதான் நம்பிக்கை வந்திருக்கு. அகல்யாவுக்கு அவ மேலேயே பயம் வந்துருச்சு. அந்த பயம்தான் இப்படி வக்கீல் நோட்டீஸா உருவாயிருக்கு. எங்க நாம அவ பக்கம் சாஞ்சிருவோமோன்னு அவ பயப்பட ஆரம்பிச்சிட்டா. அதனாலதான் இப்படி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி தனக்குத்தானே சமாதானப்படுத்திக்கிறா. இனிமேலும் என்னால இவளை இப்படியே விட முடியாது. போனா போகுதுன்னு கொஞ்சம் விட்டு பிடிச்சா ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்கிறா. நான் இப்போ ஒரு முடிவு கட்டுறேன். அவளுக்கு இருக்கிற மொத்த ஈகோவையும் இன்னைக்கு நான் மண்ணோட மண்ணாக்குறேனா இல்லையான்னு பாருங்க. இது நாள் வரைக்கும் நான் அவளை கெஞ்சிட்டு இருந்தேன். இனிமே நான் கெஞ்ச போறதில்ல. அவளுக்கு சரியான ஒரு பாடம் கத்து கொடுக்க இதை விட நல்ல சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்காதுப்பா. கொடுங்க.
கதிர், கதிர்,
என்ன இது?
Divorce notice.
அது தெரியுது. எதுக்காக இதை எனக்கு அமிச்ச?
என்ன கேள்வி இது? எதுக்காகன்னு உங்களுக்கு தெரியாது? இந்த மாதிரி டைவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறது விடுதலை பத்திரம்லாம் உங்களுக்கு வழக்கமான விஷயமாச்சே.
என்ன பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறியா?
நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க பண்ண விஷயம் தான் உங்களுக்கு உறுத்திட்டு இருக்கு. அதான் நான் பண்றது உங்களுக்கு பழி வாங்குற மாதிரி தோணுது.
நான் பண்ணினது உறுத்த போய் தான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு வரேன். எத்தனை தடவை நீ என்னை அவமானப்படுத்தினாலும் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு மறுபடியும் உங்ககிட்ட கையேந்தி நிக்கிறேன்.
இப்படி பேச உங்களுக்கு அவமானமா இல்ல?
இல்ல, செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கறது எனக்கு அவமானமாவே இல்ல. இத்தனை தடவை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டோம் அதை கொஞ்சம் கூட மதிக்காம நிக்கிறியே, அதுக்கு நீ தான் அவமானப்படணும். என்ன முறைச்சனா எல்லாம் சரியா போயிடுமா? ஏதோ போனா போதுன்னு விட்டா உன் இஷ்டத்துக்கு ரொம்ப தான் ஆடுற. இத்தனை ஆட்டத்தையும் ஒரே செகண்ட்ல என்னால நிறுத்த முடியும் தெரியும்ல?
ம், இதான் இதுக்குதான் வந்துட்டீங்க பாத்தீங்களா? ஏதோ மன்னிப்பு அது இதுன்னு ரொம்ப பாவமா முகத்தை வச்சுக்கிட்டு வந்து நின்னீங்களே. இப்ப ரெண்டு வார்த்தை பேசணும்னு உங்க ஆம்பளைன்ற ஈகோ தலை தூக்கிடுச்சு பாத்தீங்களா? என்ன சொன்னீங்க? ஒரு செகண்ட்ல அடக்குவீங்களா? எங்க அடக்குங்க பாக்கலாம்.
வேண்டாம், எதுக்கு ஒரு எல்லை இருக்கு.
அதேதான் நானும் சொல்றேன், எதுக்கும் ஒரு எல்லை இருக்கு. எனக்கு உங்க கூட வாழ பிடிக்கலன்னு நான் சொன்னதுக்கு அப்புறமும் என்ன விடாம துரத்திட்டு இருந்தா நான் என்ன பண்றது? அதான் உங்க தொந்தரவுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் நான் டைவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனேன்.
கட்டின புருஷன் நான் உனக்கு தொந்தரவு பண்ணனா? அப்படி நான் உனக்கு என்னடி பண்ண?
என்னடி முறைக்கிற? உன்னால தாண்டி என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆச்சு. கௌதம் யாரடி பழிவாங்க இப்படி பண்ணா? ஒன்ன நீ காலேஜில் அவனுக்கு கிடைக்கலங்கிற ஆத்திரத்துல, நீ அவனை ஜெயிலுக்கு அமிச்சேங்கிற கோவத்துல, அவன் குடும்பம் உன்னால அழிஞ்சதுங்கிற ஆவேசத்துல உன்னை பழி வாங்கணும்னு அவன் நினைச்சான். அதுல பகடக்காய நான் மாட்டிக்கிட்டேன். ஏன்? உன் புருஷங்கிற ஒரே காரணத்தினாலதான் அவன் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டான். அவனால நான் பட்ட அவஸ்தைக்கு முக்கிய காரணம் நீ. உன்னை நான் கொடுமைப்படுத்தினேன் இல்லைன்னு சொல்லல. எந்த பொண்ணையும் கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் உன்னை நான் கேட்டேன். ஆனா அதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்ச உடனே எனக்குள்ளறையே நான் எப்படி அணு அணுவா செத்துக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும். உன்னை அடிச்ச இந்த கையை சுட்டுட்ட தெரியுமா? எல்லா தப்பும் என்னதுதான் ஒத்துக்கிட்டு உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க துடிச்சேன். ஆனா நீ என்னை உதாசீனப்படுத்திட்டு வந்துட்ட. உன்னுடைய கோபம் நியாயமானதுன்னு எனக்கு பட்டுச்சு. அதனாலதான் இத்தனை நாள் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ டைவர்ஸ் நோட்டீஸ் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் என்னால இப்படியே உன்னை விட முடியாது. இப்பவும் சொல்றேன், கௌதமுடைய வலையில சிக்கி நான் உன்னை நடத்தின விதம் தப்புதான். ஆனா அந்த கௌதம் என்ன அப்படி சிக்க வச்சதுக்கே நீதான் காரணம்னு உனக்கு புரியணும். புரிஞ்சிருந்தா நீ இப்படி நோட்டீஸ் அமைச்சிருக்க மாட்ட.
அந்த கேடு கெட்டவன் செஞ்ச வேலைக்கு என்ன காரணம் காட்டி நீங்க செஞ்ச பாவத்திலிருந்து தப்பிக்கலான்னு பாக்குறீங்களா?
நான் தப்பிக்கணும்ன்றதுக்காக இதை சொல்லல. எப்படி அவன் பழி வாங்கணும்னு நினைச்சதுக்கு நீ காரணம் இல்லைன்னு நினைக்கிறையோ அதே மாதிரிதான் உன்னை சந்தேகப்பட்டதுக்கும் நான் காரணம் இல்லைன்னு சொல்றேன். அகல்யா பிளீஸ், நானும் நீயும் என்ன அழகான வாழ்க்கை வாழ்ந்திருக்கோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. நமக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்திருக்க கூடாதுதான். கௌதம் பிளான் பண்ணி நம்மளை பிரிச்சதுக்கு ஆண்டவனா பார்த்து அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டான். ஆனா நாம இன்னும் பிரிஞ்சே தானே இருக்கிறோம். ஒரு வகையில பார்த்தா கௌதமே செத்துட்டாலும் அவன் எதிர்பார்த்த விஷயம் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. நீ வேதனைப்படணும்னு அவன் பிளான் பண்ணா அது இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. இங்க பாரு, என்ன பிரிஞ்சு வாழறதுனால நீ வேதனைப்படலன்னு உன் மனசை தொட்டு சொல்லு. இப்பவே நான் உன்னுடைய வாழ்க்கையில இருந்து தலையிடாம போயிடுறேன். உன்னால முடியாது, பதில் சொல்ல முடியாது. ஏன்னா உன்னுடைய மனசுல இன்னும் நீ என்ன லவ் பண்ணிட்டு இருக்கிற. அதை நீ வெளியில காட்ட முடியாம தவிக்கிற தவிப்பு தான் இப்ப டைவர்ஸ் நோட்டீஸா வெளியில வந்திருக்கு.
இங்க பாரு அகல்யா, இனிமே நமக்குள்ளார இந்த மாதிரி திரை எதுவுமே வேண்டாம். அதுக்காக நான் உன்னை உடனே மனசு மாதிரி என் கூட வான்னு கூப்பிடல. நான் நாளைக்கு ஹைதராபாத் போறேன். அங்கே ஜாப்ல ஜாயின் பண்ண ஒத்துக்கிட்டு திரும்ப வருவேன். அதுக்குள்ளார நீ உன்னை சரி பண்ணிக்கணும். இந்த அவகாசம் என் கூட வாழறதா இல்லையான்னு முடிவெடுக்கிறதுக்காக இல்லை, என் கூட வாழறதுக்கு உன்னை தயார்படுத்திக்க. ஹைதராபாத் போயிட்டு இன்னும் ரெண்டு மூணு நாளாக திரும்பி வந்துடுவேன். அதுக்கப்புறம் நான் உன்னை கூப்பிட்றதுக்காக இங்கே வருவேன். நீ என் கூட வர்ற, வரணும், வர வப்ப. உன்னை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். அப்பா, அம்மா, இனிமே அகலையிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. அவ சரியாயிட்டா. வாங்க போலாம். அத்தை, நான் கிளம்புறேன். ம், வாங்கம்மா.
அகல்யா, கடவுளே, இனிமேலாவது இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்துவே.
அகல்யா, ஆம்பளையோட பொறுமைக்கும் எல்லை இருக்குன்னு இன்னைக்காவது தெரிஞ்சுக்கிட்டியா? இனிமேல நீ பிடிவாதம் பிடிச்சா அது உனக்குதான் ஆபத்து.
நீ இன்னைக்கு மனசு மாறுவ, நாளைக்கு மனசு மாறுவேன்னு நான் என்ன தேத்திக்கிட்டு எதுவும் பேசாம இருந்தேன். ஆனா நீ மாப்பிள்ளைக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புற அளவுக்கு போவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அகல்யா. ஏதோ இத்தனை நாளா உண்மையில இருந்த பாசத்துல நீ பண்றதுக்கெல்லாம் அமைதியா இருந்த. இனியும் உன்னை இப்படியே விட முடியாது அகல்யா. மாப்பிள்ள சொன்ன மாதிரி அவர் வந்த உடனே அவர் கூட போய் வாடுற வழிய பாரு. இதுக்கு மேலே நீ பிடிவாதம் பிடிக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்ல.
மா,
ம், யாருக்கு தாண்டி வலியும் வேதனையும் இல்ல. கல்யாணமான எல்லா புருஷன் பொண்டாட்டிகளும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்காக எல்லாரும் ஒன்ன மாதிரியே எதுவுமே வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு வாழணும்னு நினைக்கல.
லைஃப்னா என்ன நினைச்ச? ரொம்ப ஈஸியா நினைச்சிட்டியா? நம்மள பொம்பளைங்க, நமக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகமா இருக்கணும். உடனே நான் புதுமை பெண் அது இதுன்னு உளறிட்டு இருக்காத. கதையிலயும் பாரதியார் கவிதையிலயும் கேட்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் வேணா அது ரொம்ப நல்லா இருக்கும். யதார்த்த வாழ்க்கைக்கு அப்படிலாம் இருக்க முடியாதுரி.
இத பாரு அகல்யா, இந்த உலகத்துல எந்த ஆம்பளை தான் தப்பு செய்யல. ஆனா செஞ்ச தப்ப உணர்ந்து திருந்தி வாழணும்னு நினைக்கிறான் பாரு, அவன் தான் உண்மையான ஆம்பளை. மாப்பிள்ளை எல்லாத்தையும் உணர்ந்து உன் கால்ல விழாத குறையா கெஞ்சி பார்த்தாரே, நீ மன்னிக்க முடியாதுன்னு பிடிவாதமா அவருக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்க. உன்னை நினைச்சா கோபம் வரலடி, பாவமாதான் இருக்கு. அவரை மன்னிக்கணுங்கிற எண்ணம் உன் மனசுல வந்துருச்சு. ஆனா அதை விட உன்னோட கேடுகெட்ட வைராகியம் தான் தடுக்குது. அதுக்காக உன்னை நீயே ஏமாத்திக்கிட்டு இந்த வக்கீல் நோட்டீஸ் டைவர்ஸ் நாடகம் ஆடிட்டு இருக்க.
இப்படி எல்லாம் ஒரு பொம்பளை ஆம்பளைய வேண்டான்னு ஒதுக்குனா போடின்னு இன்னொருத்திய பாத்துக்கிட்டு ஆம்பளைங்க போயிட்டே இருப்பாங்க. ஆனா கதிர் அப்படிப்பட்டவர் இல்ல. உனக்காக நீ சொல்ற ஒவ்வொரு சூடு சொல்லியும் அந்த மனுஷன் ஜீர்ணிச்சுக்கிட்டு உன் பின்னாடியே வந்துட்டு இருக்காடி. அவரை போய் டைவர்ஸ் பண்றேன்னு அடம் பிடிக்கிறது பைத்தியக்காரத்தனமா தெரியல? இது வரைக்கும் பாவம் மனசால ரொம்ப காயப்பட்டிருக்கான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப நீ பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா உனக்கு திமிரு அதிகமாயிடுச்சோன்னு தோணுது.